முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன நண்பர்களே இப்படி பண்ணிவிட்டாங்க? நாமினேஷன் லிஸ்ட்டை எட்டி பார்த்தா ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உருப்படியான ஆளா இருக்கு. மற்ற எட்டு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்த ஆட்களா இருக்காங்க. அப்போ உங்களுக்கு முரட்டு தீனி இருக்குது. இந்த வாரம் வளைச்சு வளைச்சு குத்தி எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள இருந்து பல பேரை தூக்கி வெளியே போட போறீங்க. அது மட்டும் இல்லாம பல மக்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஓட்டுகளே போட மாட்டாங்க. ஏன்னா ஒன்பது பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அந்த ஒன்பது பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இப்ப மக்களுக்கு பிடிச்ச ஆளா இருக்காங்க. மத்த எல்லாருமே மக்கள் கிட்ட ஓரளவு ஹர்ட் வாங்கின ஆட்கள் தான். அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்க பெருசா ஓட்டுகளே போட மாட்டீங்க நான் நினைக்கிறேன். அப்படியே சின்ன உதவி மக்கள், இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. சரி ஓகே, அந்த ஒன்பது பேர் யாரு, யார் யார் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் அந்த ஒன்பது பேர் பேரையும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் லைனா பார்க்கலாம். அந்த ஒன்பது பேர்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம அரோரா அவர்கள். சோ அரோரா அவர்கள் இப்ப நாமினேஷன்ல இருக்காங்க. அடுத்தது ஆதிரை அவர்கள். சோ ஆதிரை அவர்களும் நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க. அடுத்தது கானா வினோத் அவர்கள். சோ கானா வினோத் அவர்களும் நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க. அடுத்த ரம்யா ஜோ, அடுத்த வியானா அவர்கள், அடுத்த துஷார், சுபிக்ஷா, பிரவீன்ராஜ், கலையரசன். இந்த ஒன்பது பேர் தான் நாமினேஷன்ல மாட்டியிருக்காங்க. கரெக்டா? நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு ஒன்பது பேர் நாமினேஷன்ல மாட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் ஒரு சில பேர் மாறுன்னு சொல்லி போட்டிருந்தேன். பட் இவ்வளவு பேர் மாறுன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல. எனக்கு என்னன்னா இந்த மொத்த லிஸ்ட்லயுமே மக்களுக்கு ஓரளவு பிடிச்ச நபர் இப்ப பார்க்க போனா வினோத் மட்டும்தான். வினோத்தை தவிர மத்த எல்லார் மேலையுமே மக்கள் வந்து கொஞ்சம் கான்ல தான் சுத்திட்டு இருக்கோம். சோ அந்த அடிப்படையில் அப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க யாருமே இந்த வாரம் ஓட்டே போட மாட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சோ முக்கியமா இதுல இருந்து யாரை தூக்குனாலும் சரி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. சோ ரெண்டு விக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிற உங்களுக்கே தெரியும். வரப்போற வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விக்ஷன் இருக்க போது. சரி ஓகே, இதுல எங்க போற காமு மாமா பேரை காணும்னு சொல்லி கண்டிப்பா ஒரு சில பேர் கேட்பீங்க, ஒரு சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க காமு மாமா ஏன் இந்த லிஸ்ட்ல வரலன்னு சொல்லிட்டு. காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நடந்த இந்த மாஸ்க் டாஸ்க்ல வின் பண்ணி இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிட்டாப்ல. அதனால காமு மாமா இதுல எஸ்கேப் ஆயிட்டாப்ல. அது மட்டும் இல்லாம விஜே பாரு அண்ட் திவாகர் இவங்க ரெண்டு பேருமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினதா கேள்விப்பட்டேன். ஏன்னா அவங்க டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்கல்ல, அந்த டீலக்ஸ் ரூம்ல இருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருக்காங்க போல. அது மட்டும் இல்லாம டீலக்ஸ் ரூமுக்கு ஸ்வாப் ஆன ரெண்டு பேர் யார் தெரியுமா? அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து டீலக்ஸ் ரூமுக்கு போனது அது நம்ம கெமி அண்ட் விக்கல் சிவகிராம். இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்வாப் ஆகி அங்க போயிருக்காங்க போல. ஸ்வாப் ஆகி அங்க போனாலுமே அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு ஃபைட் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால விட்டுட்டாங்க. மொத்தத்துல இந்த ஒன்பது பேர்ல எட்டு பேர் என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே போகணும்னு நினைச்ச ஆட்கள் தான். கானா வினோத் இப்ப நல்லாவே வீட்டுக்குள்ள ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. அதனால கானா வினோத் அவர்கள் வெளியே போக கூடாது நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். சரி ஓகே, இதுல யார் யார் வெளியே போக வாய்ப்பு இருக்கு, எவ்வளவு ஹர்ட் வாங்கி வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுல முதல் இடத்துல இருக்க அரோரா அவர்கள் வந்து வெறித்தனமான ஹர்ட் வாங்கி வச்சிருக்காங்க. மக்கள்லாம் கடைச்சா தூக்கி வெளியே போட்டுடலாம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. பட் இந்த வாரம் அவங்க வெளியே போவாங்களா, அதுதான் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரமே போன வாரமே அவங்க வெளியே போயிருக்க வேண்டியது, ஓட்டுகள் இல்லாம தான் இருந்துச்சு. பட் டீம் வந்து காப்பாத்தி உள்ள வச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன? வரப்போற வாரங்கள்ல கண்டென்ட் வேணும், கலர் கலரா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அவங்க வந்து ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்க. இங்க கல்யாணம் பண்றேன்னு சொல்லுவாங்க, இங்க டேட் பண்றேன்னு சொல்லுவாங்க, இங்க இவனை கக்கூசுக்குள்ள இழுப்பாங்க, இங்க துணி துவைச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கன்றாவியான கண்டென்ட்டை பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வச்சு நமக்கு டிஆர்பி தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லி தான் அவங்கள காப்பாத்தி உள்ள வச்சிருந்தாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு அரோரா அவர்களுக்கு ஓட்டுக்கள் வராது, அரோரா அவர்களுக்கு ஓட்டுகள் வராது. ஆனால் டீம் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. பட் இதுக்கப்புறம் உங்க கையில தான் இருக்குது. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்குது ஆதிரை அவர்கள். என்ன பொறுத்தவரைக்கும் ஆதிரைக்கு வந்து பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. பாசிட்டிவ் என்னவா இருக்குன்னா அந்த வீட்டுக்குள்ள நல்லா ஃபைட் பண்றாங்க, டாஸ்க்னு வந்து ஓரளவு இறங்கி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவ் வச்சிருக்காங்க. பட் நெகட்டிவ்னு பாத்தீங்கன்னா நேத்து உள்ள பிரச்சனையிலுமே ஆதிரை அவர்களுக்கு தான் பயங்கர நெகட்டிவ் வந்துச்சு. ஏன்னா அந்த பிரச்சனையில ஆதிரை அவர்கள் பண்ணதுதான் தப்பு. இன்னொருத்தருக்கான பர்சனலா இங்க லீக் பண்ணக்கூடாது, இன்னொருத்தர் வந்து வெளி உலகத்துல இப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த இங்க வந்து பேசி அதை வந்து ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்ணக்கூடாது. அது ஆதிரை பண்ண தப்பு தான். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஆதிரை அவர்களுமே கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். பட் தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது கானா வினோத், வாய்ப்பே கிடையாது. கானா வினோத் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் வாங்கிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயுமே நல்ல ஒரு பேர் எடுத்திருக்காப்ல. பட் எப்படி குத்தி மலத்தனான்னு எனக்கு தெரியல. கானா வினோத்தை போட்டு வளைச்சு வளைச்சு குத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து எப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கானா வினோத் வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் நல்லா தான் பேசிட்டு இருக்காப்ல. அந்த மாஸ்க் டாஸ்க்ல மட்டும்தான் நம்ம நம்ம காம மாமா ஹெல்ப் பண்றதுக்காக ஒரு சில வேலைகளை பார்த்தாரு. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏன் கானா வினோத்து குத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு நீங்க கானா வினோத்துக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ரம்யா ஜோ, கொஞ்சம் கஷ்டம் தான். ரம்யா ஜோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். பட் நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், இல்லை ரம்யா ஜோ போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் ஓட்டுகள் சம்திங் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பட் இந்த வாரத்தை யோசிக்கும் போது எனக்கு என்னமோ டவுட் இருக்குது. ஏன்னா மக்கள் நிறைய பேர் ரம்யா ஜோ நடிக்கிறா நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நடிக்கிற விஷயம் நிறைய விஷயத்த மக்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் இருக்கிறது எல்லாமே மொக்க போட்டியாளர்கள். ஸோ யாருக்கு வேணா எப்படி வேணா ஓட்டுகள் குறையலாம், யாருக்கு வேணா எப்படி வேணா ஓட்டுகள் வரலாம், அந்த விஷயம் இருக்குது. ஸோ அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேவா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோ அவர்கள் கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்த வியானா அவர்கள், வியானா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணலனாலும் ஒரு சில நேரங்களில் பேசுகிற விஷயங்கள் கரெக்டாக இருக்குது. முக்கியமாக நேற்று நைட்டு காமு மாமாவுக்கு ஒரு சில அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, இப்போ இங்கே பாருங்க காமு, சேதனை வந்து நேற்று உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க, வெளியே வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே உங்களுக்கு ஒரு லைஃபும் இருக்குது. அதனால நீங்கள் இந்த இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற அந்த கான்ட்ரவர்சிகளை போய் மாட்டிக்காதீங்க, முக்கியமாக அரோரா கிட்ட போய் மாட்டிக்காதீங்க, இதுக்கப்புறம் அரோராட்ட போய் பேசாதீங்க, உங்கள் உங்கள் கேமை நீங்கள் ஆடுங்க, அங்கே போய் மாட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நேம் டேமேஜ் ஆகும், ஸோ பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் வியானா அவர்கள் ரொம்ப கம்மியாக தான் பேசுகிறாங்க. பட் பேசுகிற விஷயங்கள் கரெக்டாக இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து பேசினா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து பேசி சண்டை கிண்டே போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். என் எடுத்துக்காட்டுக்கு நேற்றுக்கான எபிசோட்ல இந்த சால்ட் மேட்டர் உடைச்சாங்களே, நம்ம சுபிக்ஷாவும் வியானாவும் தான் உடைச்சாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு டக்கு டக்குன்னு வந்து வாயை திறந்து பேசி ஒரு சண்டைகளை போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. அந்த வகையில் வியானா அவர்கள் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா முதல் வாரம் எவிக்ஷனில் வந்து அவங்க வந்து எண்பதாயிரம் ஓட்டுகள் சம்திங் வாங்கியிருந்தாங்க.
ஓட்டுகள் எங்க இருந்தா வந்துடும் ப்ரோ, எங்க இருந்து உழுன்னு தெரியாது, வந்து விழுந்துரும். ஸோ அடுத்தது துஷார் அவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டம். துஷார் இந்த வாரத்தை கடக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து ஒரு மாதிரி ஒரு சோக்கில் சுத்துறான் ப்ரோ. அது என்ன சோக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவன் ஒரு பிரச்சனை நடந்து அவனோட கேப்டன்சியை பிடுங்கியிருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு காரணம் அரோரான்னு தெரிஞ்சும் திருப்பி அரோராட்ட போய் வளைஞ்சிட்டு இருந்தான். பட் அந்த அரோரா இவன் அந்த டைம்ல கழட்டி விட்டுட்டு ஃபுல்லா கமாருதீன் கூட சுத்திட்டு இருந்தாப்ல. நேத்து கமாருதீனை கழட்டி விட்டுட்டு ரிட்டன் துஷார் கூட வந்து சுத்திட்டு இருக்காங்க. துஷார் கூட்டிட்டு சுத்திட்டு இருக்கான். ஸோ அந்த வகையில் அவன் வந்து ஒரு சோக்கில் இருக்கான். அவன் வந்து அவன் திருந்த மாட்டான். அதனால அவன் திருந்த மாட்டான், வருந்த மாட்டான், வீட்டில் இருக்க மாட்டான். அவனை வெளியே தூக்கி போட்டுருவான்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக சுபிக்ஷா அவர்கள் கண்டிப்பாக போக மாட்டாங்க. சுபிக்ஷாவுக்கு வேற லெவல் சப்போர்ட் வெளியே இருந்து வந்துட்டு இருக்குது. வேற லெவல் சப்போர்ட். முக்கியமா அந்த காமு மாமா சுபிக்ஷாக்கான அந்த கம்யூனிட்டியை பத்தி பேசினது ரொம்ப ரொம்ப ஃபயர் ஆயிருச்சு. எனக்கு நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணாங்க ப்ரோ, நிறைய பேர். ஆக்சுவலாக நானும் தூத்துக்குடி தானே, அதனால எனக்கு நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணாங்க. ப்ரோ நானும் தூத்துக்குடி தான் ப்ரோ, எனக்கும் அந்த பொண்ணோட ஊர் தான் ப்ரோ, நாங்களும் அதே இதுல தான் வந்திருக்கோம் ப்ரோ, நானும் அந்த கம்யூனிட்டி தான் ப்ரோ, அவன் எப்படி ப்ரோ அப்படி பேசலாம், அவன் பேசினது ரொம்ப தப்பு ப்ரோ, எங்களுக்குலாம் அப்படி வெறுப்பு வருது, எங்க எங்க ஊர் பாஷையில சொன்னாங்க, அவனெல்லாம் கிழிச்சு நட்டணும் ப்ரோ அப்படின்னாங்க. ஏகப்பட்ட பேர் டெக்ஸ்ட் போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் சேம் இதுதான், அவனெல்லாம் கிழிச்சு நட்டணும் ப்ரோ, என்ன ப்ரோ அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கோவத்துல இருக்காங்க. அந்த வகையில் என்ன பொறுத்தவரைக்கும் சுபிக்ஷாக்கு சப்போர்ட் வரும், சுபிக்ஷாக்கு சப்போர்ட் வரும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள். இவர் எனக்கு எப்படின்னே தெரிலங்க. ஏன்னா இவர் வந்து அவர் அவருக்கான ஸ்டாண்ட் இந்த வீட்டுக்குள்ள வைக்கவே இல்லை. அவர் என்ன கேம் விளையாடுறாரு, யாருக்காக கேம் விளையாடுறாரு, அவருக்காக கேம் விளையாடுறாரா, இல்லை இந்த கேம்ல இருக்கணும்னு சொல்லி விளையாடுறாரா, இல்லை இந்த வீட்டுக்குள்ள சும்மா வந்திருக்காரா, எதுன்னு தெரியல. அப்பப்போ ஏதோ பண்றாரு, அப்பப்போ காணாம போயிடுறாரு, அப்பப்போ இறங்கி வந்து அவருக்கான ஸ்கில்ஸை காமிக்கிறாரு, அப்பப்போ காணாம போயிடுறாரு. இந்த மாதிரி தான் இருக்காப்புல. ஸோ அதனால பிரவீன்ராஜ் இந்த வாரம் வர்ற ஓட்டுகளை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும் எப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா கலையரசன், அவ்வளவுதான். மந்திரம் நீ வெளியே வந்தா போடணும், முடிஞ்சு போஸ், தூக்கி வெளியே போட போறாங்க. நீ என்ன எவ்வளவு வாய் பேசின, எவ்வளவு வாய் பேசின, தூக்கி அடிப்பாங்க போற இந்த வாரம் வெளியே, அதுக்கப்புறம் தெரியும் மந்திரம் போடுற நீ மந்திரம் பிளட்டி ராஸ்கோல் வீட்டுக்குள்ள எவ்வளவு பேரை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணிட்டான். ஸோ கண்டிப்பா கலையரசன் இந்த வாரம் மக்களாகிய நீங்க வெளியே தூக்கிடுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ தயவு செய்து இந்த இடத்துல நான் சொல்லாமான்னு தெரியல, பட் ஒரு மிச்சர் போட்டியாளர்கள் ஒரு ரெண்டு பேரை வெளியே தூக்குங்க. ஒண்ணுமே பண்ணாம சும்மா உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு போட்டியாளர். இன்னொன்று வந்து ஒன்னத்துக்கும் ஆகாது, வேஸ்ட், இந்த மாதிரி சும்மா யூஸ் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து ஏதோ சோக்கில் சுத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வரப்போற வாரங்களில் நமக்கு பார்க்க நல்லா இருக்கும், ஆக்டிவா இருக்கும், கொஞ்சம் இந்த கேங் எல்லாம் உடையும். இப்போ கலையரசனை வெளியே தூக்கிட்டீங்கன்னா விஜே பாருக்கு வந்து ஒரு கை குறைஞ்ச மாதிரி தான். ஏன்னா கலையரசன் தான் ஃபுல்லாக சிங்கி அடிச்சிட்டு இருக்காப்ல. இப்போ புதுசாக இன்னொரு சிங்கி போயிருக்காப்ல நம்ம காமு மாமா. பட் இருந்தாலுமே கலையரசன் இருந்தால் அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அவங்கள தூக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு படி குறைஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் வேற கூட்டத்து கூட சேர ட்ரை பண்ணுவாங்க, இல்லை வேற கூட்டத்தை சேர்த்துக்க ட்ரை பண்ணுவாங்க. அது பார்க்க நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒன்பது பேரில் யார் ரெண்டு பேரை தூக்க போறீங்க, அந்த ரெண்டு பேர் யார்? ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.